ரசிக பெருமக்களே, இந்த நாடகத்தை நடத்திக் கொண்டிருக்கும் விழா கமிட்டியாளர்களே, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சொல்லக்கூடிய கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரி அவர்களே, பள்ளி சிறார்களே, மாணவ மணிகளே, அனைவருக்கும் அன்புக்குரிய பாசமிக்க எனது அன்பு அண்ணன், என்னைக்கும் கப கபா குபு குபுன்னு பேர் வச்சோமோ விட்டு பிரிய மாட்டேன் என் உசுறு வரைக்கும். இன்னைக்கு அவரோட மூத்த அண்ணன் சத்யராஜ் அவர்களுக்கு இன்னைக்கு நினைவு நாள் நாடகம் நடத்திருக்கோம். எங்க அண்ணன் எலமன கணேசனை சொன்னா போதும், எங்க இருந்தாலும் கோடியில இருந்தாலும் முடியாது வருவேன். அப்படிப்பட்ட அன்புக்குரிய அண்ணன் எனது எலமனம் ஆர்மோனிய கலையரசு கணேசன் அவர்கள் நாடக கலைக்கு சார்பாகவும் எங்களது கபா கபா குபு குபு நாடக கலைக்குழு சார்பாகவும் நடித்த கொண்டு தம்பி கொஞ்சம் எதிர்த்து உட்காருங்கப்பா, கோச்சிக்காம
அப்படியே எஞ்சி உட்காருங்க அப்படியே கொஞ்ச நேரம்.
சாமி இருக்கிற விடமாட்டோம், தொட்டா விடமாட்டோம், போனா விடமாட்டோம். இன்னைக்கு லேட்டு வராச்சு வச்சுக்கிறது இருக்கட்டும். இருந்தாலும் இந்த இடத்துல அண்ணே சொன்னாரு, அம்மா சொல்லிருச்சு நாடகம் நடத்தி ஆகணும்னு. நடத்துவோம்னே. என்னண்ணே குறை, இங்க வந்திருக்க பாருது கூட்டம்லாம் காசுக்கு வந்த கூட்டம் நினைக்கிறீங்களா? அன்புக்கு வந்த கூட்டம். சிறப்பான ஆசையோட எண்ணத்தோட பொன்மகளே தேவி அம்மா, பொற்பனை காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம காளியம்மா. ஏய் பொன்மகளே தேவியம்மா, பொற்பனை காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம காளியம்மா.
பொன்மகளே தேவியம்மா, பொற்பதார் காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அது தாண்டி வீர காளியம்மா.
திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் அமைந்தவளே கருமாரியம்மா. திருவப்பூரில் வாழ்பவளே முத்து மாரியம்மா, திருவேற்காட்டில் அமைந்தவளே கருமாரியம்மா. பொன்மகளே தேவியம்மா, பொற்பனை காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. தில்லையிலே தில்லை நாயகி, திருச்சி சம்பளத்தில் பெரிய நாயகி,
திரையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் பெரிய நாயகி.
தில்லையில தில்லை நாயகி, திருச்சி சம்பளத்தில் பெரிய நாயகி. தென்மதுரை நகரிலே தெப்பக்குளத்து மாரியம்மா, தென்மதுரை நகரிலே தெப்பக்குளத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே பாண்டி மதியம்மா, பொன்மாரி பொழியவளே பொள்ளாச்சி மாரியம்மா. அம்மா அம்மா அம்மா
உன் மாறி பொலியவரே பொள்ளாச்சி மாரியம்மா. அம்மா அம்மா அம்மா.
பொன்மாரி பொழிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, புதுகையில் அமைந்தவளே புவனேஸ்வரி அம்மா, அகிலமெல்லாம் பொன்னாச்சி அம்மா உந்தன் நல்லாட்சி.
அகிலமெல்லாம் உண்டாச்சு அம்மா உந்தன் அருளாச்சி.
பொன்மகளே தேவியம்மா, பொற்பனை காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, தாங்கி வீரமகாளியம்மா,
பொன்மகள தேவியம்மா பொற்பாத காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அது தாண்டி வீர காளியம்மா.
திண்டுக்கல் நகரில கோட்டை மாரியம்மா. அம்மா அம்மா அம்மா.
திண்டுக்கல் நகரிலே கொண்டமதியாமா. அம்மா அம்மா அம்மா.
திண்டுக்கல் நகரிலே கோட்டை மாரியம்மா, சிங்கப்பூர் நாட்டிலே சின்னமாரி அம்மா, சின்னமாரி பெரிய மாரி சேர்ந்திருந்த பொண்ணு தாயி,
இந்த மாதிரி பெரிய மாறி தங்கவச்ச வீரமாரி,
அக்காலும் தங்கச்சியும் ஆட்சி நடத்துறா. இந்த உரையே அத்தானடா அரவணைக்கிறா. அகிலம் எல்லாம் பொன்னாட்சி அம்மா உந்த நல்லாட்சி.
அகிலமெல்லாம் உண்டாச்சு அம்மா உந்தன் அருளாச்சி.
பொன்மகள தேவியம்மா, பொற்பனை காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, தாங்கி வீரமாளியம்மா. அங்கார ரூபம் கொண்டு கண் கொண்டு பார்த்தா ஆனமல வாழுகின்ற மாசாணியாத்தா.
ஆங்காரி ரூபம் கொண்ட மாசாணியத்தா, ஆனமல வாழுகின்ற மாசாணியத்தா.
பொன்னாரி வலிவலே பொள்ளாச்சி மாரியம்மா, புதுகையில் அமைந்தவளே புவனேஸ்வரி அம்மா, அகிலமல ஆழ்பவளே அங்காரனே ஆனமல வாழுகின்ற மாசாணி தாயி.
சூப்பர்ண்ணே. இருந்தாலும் கதைக்கு போறதுக்கு முன்னாடி என்னைய விட்டாலே வண்டி வண்டியா இருக்கட்டும் விடு.
சரி, ஆமாங்க,
நேரங்காலம் பார்த்து போய்கிட்டு இருப்போம். நம்ம நாங்க கணேசன் என்ன பண்ணக்கூடாது, ஒண்ணு பண்ணுவான். ஆணை முகத்தோனை, ஐந்து கரத்தோனை, பானை வகித்தோனை, முந்தி பிறந்த தொந்தி கணபதி வரத்தை போட்டு கதைக்கு போயிடுவோமா? ஹலோ hello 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 சாமி, 5 நாளைக்கு முன்னாடி காப்பாற்றி விட்டீங்க. அம்மன் ஆடியோஸ் மாதிரி அமையணும், எங்களுக்கு குரலை கொடுக்கணும். நீங்க இல்லைன்னா நாங்கள் இல்லை. கேட்டுக்குங்க, நல்லதுதான் சொல்லுவேன். அம்மன் ஆடியோஸ் சிறப்பானது ஒளியமைப்பு என்னைக்கு எதிர்பார்க்கிறேன்.